அனைவருக்கும் வணக்கம். Welcome back to PANDIYANAGARAM channel. So இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரையில் அலங்காநல்லூர் ஃபேமஸ், வேர்ல்டு ஃபேமஸ் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கு தான் வந்திருக்கோம். கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அலங்காநல்லூர் பக்கத்தில், அலங்காநல்லூர்லேருந்து சுமார் ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் கீழக்கரை அப்படின்ற ஒரு கிராமத்தில் தான் இந்த ஒரு மைதானம் வந்து கட்டியிருக்காங்க. ஸோ நம்ம இந்த ரோட்டில் பயணம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இயற்கையை சூழ்ந்த ஒரு அழகான இடம்னு கூட சொல்லலாம். ஃபுல்லாமே வந்து விவசாயம் நடந்து கொண்டு இருக்கிற ஒரு இடம், அவ்வளோ அருமையாக இருக்குது. ஸோ ஒரு மூணு கிலோமீட்டர் இப்படி தான் இருக்குது நம்ம உள்ளே போகிற வர. கீழக்கரை நம்ம இப்போ வந்துட்டோம். கிராமத்துக்கு பக்கத்துலேயே வந்து மலை அடிவாரத்தில் தான் இந்த மைதானம் இருக்குது. பல எதிர்ப்புக்கு அப்புறம் வந்து இந்த கீழக்கரை ஜல்லிக்கட்டு மைதானம் வந்து திறந்திருக்காங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பழைய ஜல்லிக்கட்டு மைதானம் வந்து ரொம்ப சின்னது. அங்கே உள்ள மக்கள் வந்து அங்கே தான் நடத்தணுன்ற ஒரு பிரச்சனைலாம் நடந்துச்சு. பட் அரசாங்கம் வந்து இங்கே நடத்திட்டாங்க. ஸோ இது வந்து நல்லா ஒரு சேஃப்டியான மைதானம் கூட சொல்லலாம். காளைகள் வந்து வாடிவாசல்லேருந்து வெளியே வந்துட்டு வெளியே போகிறதுக்கு வந்து ஒரு அழகான இடம், அவ்வளோ பெரிய ஒரு இடம் கூட சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து ஃப்ரண்ட்டு, நம்ம உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். ஸோ நம்ம ஃப்ரீயான டைமிங்கில் போனனால இந்த ரோடு வந்து ரொம்ப அமைதியாகவும் அருமையாகவும் இருக்குது. ம மித்த டைமில் நீங்கள் அந்த ஜல்லிக்கட்டு டைமில் வந்தீங்கன்னா பயங்கர ஒரு கூட்டம் இருக்கும். இங்கெல்லாம் வில கூட இடம் இருக்காது. ஃபுல்லாக அவ்வளோ அழகான ஒரு இயற்கை சார்ந்த அழகான இடம். வாடிப்பட்டி அலங்காநல்லூரை பொறுத்தளவு அவ்வளோ இயற்கையான ஒரு இடம்னு கூட சொல்லலாம். விவசாயங்கள் இன்னும் நடந்து கொண்டு இருக்கிற ஒரு இடம் கூட சொல்லலாம். அவ்வளோ அருமையான இடம். ஸோ இந்த மைதானமே வந்து ஃபுல்லாமே வந்து இயற்கையாக அமைதியாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஜல்லிக்கட்டு நடக்கிறப்ப போனப்போ கூட இவ்வளோ வந்து ரசிக்க முடியாது. ஃப்ரீ டைமில் போனீங்கன்னா நிறையா வந்து நீங்கள் இந்த இடத்துல வந்து சுற்றி பார்க்கலாம். உள்ளக்க வந்து ஒரு அரங்கம் இருக்குது. ஜல்லிக்கட்டை பற்றி நிறைய அரங்கங்கள் வந்து இருக்குது. ஸோ அங்கேயும் நீங்கள் போய் பார்த்துட்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் சின்ன திரையரங்கமும் வச்சுருக்காங்க. கருத்தரங்கு கூடம்னு சொல்லிட்டு சின்ன ஒரு திரையரங்கமும் வச்சுருக்காங்க. அங்கேயும் நீங்கள் பார்த்துட்டு வரலாம். ஸோ உள்ளே என்ட்ரானோன்னா நம்மளோட டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்டு அப்படியே உள்ளே என்ட்ரு ஆகிடலாம். இது நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மைதானம் மட்டும்தான் உங்களுக்கு நான் காட்டுறேன். உள்ளே இருக்க அந்த அருங்காட்சியகத்தை வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதுதான் ஒரு ஸ்டேடியம், நம்ம கிரிக்கெட் ஸ்டேடியம் மாதிரி அவ்வளோ அருமையாக வந்து கட்டியிருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாது, ஒரு செமையான இடம். பக்கத்தில் பார்த்திங்கன்னா மலை, மலைகளுக்கு பக்கத்தில் ஒரு இயற்கை சார்ந்த ஒரு அருமையான இடம். நாங்கள் போனப்போ ஒரு ரெண்டு மூணு பேர் தான் வந்திருந்தாங்க. நல்லா அருமையாக இருந்துச்சு. ஸோ சாட்டர்டே சண்டேலாம் கலை நிகழ்ச்சிகள் நடக்கிறதா வந்து சொல்கிறாங்க. ஸோ உங்கள் குழந்தைகளையும் கூட்டிகிட்டு போங்க. இது வந்து வெக்கேஷன் டைம் தான், நீங்கள் வந்து தாராளமாக வந்து கூட்டிகிட்டு போகலாம். இதுதான் வாடி வாசல். இதன் வழியாகத்தான் வந்து காளைகள் வந்து என்ட்ரு ஆகும். இதன் வழியாக வந்து வெளியே என்ட்ரன்ஸை காட்டுறேன் பாருங்கள். வெளியே வர்ற இடத்தையும் காட்டுறேன் பாருங்கள். இது வழியாக தான் வெளியே வரும். ஸோ அப்போ நான் போனப்போ வேலை நடந்துக்கிட்டு இருந்துச்சு, ஒரு சின்ன சின்ன வேலைகள் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. மைதானத்துக்கு வெளியில் பெரிய எல்இடி ஸ்க்ரீன்லாம் வச்சுருக்காங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப அருமையாக இருந்தது.
ஸோ இந்த ஸ்டேடியத்துக்கு கீழே ஒரு அருங்காட்சியகம் இருக்குது. அதை நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இதுதான் வாடிவாசல். நல்லா இருந்தது. ஒரு இயற்கை சார்ந்த ஒரு அருமையான இடம். மீண்டும் மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
ஸ்கூல் கட் அடிச்சுட்டு வந்து உட்காந்துருக்காங்க. போமா கார்த்தி.
ம்.